Hi everyone, this is Mo. எல்லாருக்கும் வணக்கம். மேட்சஸ், தீக்குச்சி, ஸ்மால் சிம்பிளான ஒரு விஷயம். இந்த சின்ன குச்சி ஒரு காலத்தில் டெட்லியாக இருந்திருக்கு. இது சேஃப்டி மேட்சஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இதை எதுக்கு சேஃப்டி மேட்சஸ்ன்னு சொல்கிறோம், இந்த சேஃப்டி எப்படி வந்தது, எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல தீக்குச்சி 1800ஸ்ல வர ஆரம்பிச்சது. அது ஒயிட் பாஸ்பரஸில் செஞ்சது, which is highly toxic. அதில் வேலை செஞ்ச ஒர்க்கர்ஸ் மோஸ்ட்லி யங் கேர்ள்ஸ் இதுக்கு எக்ஸ்போஸ் ஆகி ரொம்ப கொடூரமான நோய்க்கு காரணமாச்சு. பாசி ஜா என்ற கண்டிஷனு ஆஸ்டியோனெக்ரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை நான் இன்னொரு வீடியோவில் கவர் பண்ணியிருந்தேன், இந்த மேட்ச் கேர்ள்ஸ் ஸ்ட்ரைக்குன்ற வீடியோவில். ஸோ அதில் பேசியிருப்பேன் இந்த பாசி ஜா பற்றி. இதை 1844ல் ஸ்வீடிஷ் கெமிஸ்ட் குஸ்டாஃப் எரிக் பாஸ்ட் என்றவர் கிரியேட் பண்ணார் சேஃப்டி மேட்சஸை. அவர் இதை செப்பரேட் பண்ணி ரெட் பாஸ்பரஸை யூஸ் பண்ணி அதை தீப்பெட்டி டப்பா மேலே வச்சுட்டு மிச்ச கெமிக்கலை தீக்குச்சி மேலே வச்சுட்டாரு. ஸோ இந்த செப்பரேஷன்லேருந்து வந்தது தான் இந்த safety matches. Plus no toxic fumes, red பாஸ்பரஸில் செய்கிறது இது. ஸோ அந்த டாக்ஸிக் ஃபியூம்ஸ் வந்து ஒயிட் பாஸ்பரஸில் வர்றதால இது ரெட் பாஸ்பரஸில் செஞ்சது தான் இந்த சேஃப்டி மேட்சஸ்ஸு. ஸோ அதுக்காக தான் அதை சேஃப்டி மேட்சஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ சேஃப்டி மேட்சஸை இன்வென்ட் பண்ணது வந்து 1844ல். இந்த மேட்ச் கேர்ள் ஸ்ட்ரைக் பண்ணது வந்து 1888ல். ஸோ இந்த 44 வருஷம் ஏன் இந்த சேஃப்டி மேட்சஸ் வராமல் இருந்தது, ஸ்ட்ரைக் எனிவேர் மேட்சஸையே வச்சு எதுக்கு ரன் பண்ணாங்கன்னா, காரணம் வந்து பணம். ஏன்னா ஒயிட் ப்ராஸ்பரஸ் அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சீப்பு. பெண்களுக்கு நோய் வந்தால் என்னன்ற காரணத்துல இவங்க அவங்க பாட்டு வியாபாரம் நடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதால அதை ஒயிட் ப்ராசஸ் வச்சே ஓட்டிட்டாங்க. அதை பேன் பண்ணுற வரைக்கும் அதை வச்சே பண்ணியிருந்துருக்குறாங்க. இந்த குஸ்டாஃப் எரிக் பாஸ்ட் 1844ல் கண்டுபிடிச்ச அப்புறம் கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆச்சு கன்வென்ஷன் எடுத்துன்னு வரதுக்கு. 50 இயர்ஸ் ஆச்சு இந்த மேட்ச் கேர்ள் ஸ்ட்ரைக்கு இதெல்லாம் வந்து ஏர்லி 1900ஸ்ல அந்த கன்வென்ஷனில் அதை பேன் பண்ணாங்க, ஒயிட் ப்ராஸ்பரஸ் இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதுலேருந்து வந்தது தான் இந்த சேஃப்டி மேட்சஸ்ஸு. இந்த 1888ல் அந்த கேர்ள்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுற டைமும் இருக்கும். அது வந்து யாருக்கும் தெரியவும் தெரியாது, அது பாட்டு நடந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் அந்த போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், அந்த 1888க்கு அப்புறம் அந்த ஸ்ட்ரைக் அப்புறம் எப்படி ஃபேக்ட்ரி சேஃப்டி ரெகுலேஷன்ஸ் எப்படி வந்தது, யூனியன்ஸ் எப்படி வந்தது, இந்த ஒர்க் அவர் இதெல்லாம் எப்படி வந்தது, மினிமம் வேஜ் எப்படி வந்தது, இதெல்லாம் அந்த டைமில் ஸ்டார்ட் ஆனது தான் இந்த 1888ல் ஸ்டார்ட் ஆனது. ஸோ இந்த தீக்குச்சி பெண்களால் 50 வருஷம் போராட்டம், நோய், வறுமை, பெண்கள் உரிமை எல்லாமே இருக்குது. இன்னைக்கு அந்த சேஃப்டி மேட்சஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா அது பின்னால் இவ்வளோ இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தீக்குச்சி கொளுத்துனா அது சேஃபாக எரியுதுன்னா அது பின்னால் பெயின், ப்ரொட்டஸ்ட்டு, சயின்ஸும் அடங்கியிருக்கு. And if you like the content, don't forget to comment, like and just share. See you in the next video. Stay safe. See you all. Jai Hind.
Do you want to know What it is.